திமுக வித்தவுட் திருமா அப்படின்னு சொல்லி போகுதா? 2026 எலெக்ஷன் வந்து இப்ப பிக்ஸ் பண்ணிட்டாங்களா? நீ இருந்தா இருப்பா, இல்லாட்டினா போப்பா அப்படின்ற அளவுக்கு வந்து வந்துட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா இவர் இன்னைக்கு ஓப்பனாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றாப்புல, எனக்கும் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற ரொம்ப ஆசை இருக்கிறது, அதுக்கு வந்து ஒரு மைய புள்ளியாக இருக்கிறேன். ஆனா ஒரு புள்ளி போகாது, பல புள்ளிகள். கேட்டீங்களா இந்த வேர்டு? பல புள்ளிகள் வேணும் அப்படின்றாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன சொல்றாங்க? எடப்பாடி வந்து விஜய், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி அவர் இன்டைரக்டா சொல்றாப்புல. ரஜினிகாந்த் அவர்களை வந்து சீமான் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணாப்புல. மயானத்தை தான் வந்து ரொம்ப வெற்றிடம் இருக்கு, போய் படு அப்படின்னு சொன்னால்தான் அந்த சீமான். ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது, அதே ரஜினி அவர்களோட வீட்டுல போய் சந்திச்சு என்ன என்ன பண்ணிருப்பாப்புல, நான் ஏதோ வந்து பார்த்தா உண்டியல் குலுக்கி பொழைச்சிக்கிட்டு இருக்கேன், அதுல வந்து இந்த பையன் வந்து பார்த்தேன் மண்ணள்ளி போறான் பார்த்து சொல்லி வச்சு தலை அப்படின்னு சொல்லி. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவர் தோழர் திருமா இருக்கிற ஸ்டாண்ட் ஒண்ணு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து ரவிக்குமார், வன்னியரசு போன்றவர்கள் வந்து அந்த கட்சி நிர்வாகிகள் இருக்கிற ஒரு ஸ்டாண்டு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனோட ஸ்டாண்டு. ஆக அப்படி இருக்கிறனால இது ஒரு முக்கோண பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, இங்க நீங்க இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறப்பயே ஆட்டோமேட்டிக்கா நீங்க அவுட் ஆனீங்கன்னா ஒரு ஆள் இன் ஆயிருவாங்க. அப்ப நீங்க இவருங்க டிஎம்கே என்ன நினைக்குதுன்னா, பழைய ரோட்டு போனா என்ன, நம்ம அதை வன்னியர் ஓட்டை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. தோழர் திருமா அவர்களுக்கு இந்த 2026 சரியான முடிவு எடுக்கப்படவில்லை என்றால் திமுக விட்டு வெளியேறினால் அவருடைய கட்சியுடைய எதிர்காலம், அவருடைய எதிர்காலமும் கேள்விக்குரிய. இந்த 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல நிறைய கட்சிகள் காணாம போறதை நம்ம தாராளமா பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப திருமாவளவன் சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா பழனிக்கு போயிருந்தாரு. போயிட்டு வந்து சனாதனம் வேற சித்தர்கள் வேற அப்படின்ற மாதிரியா பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஆசை இருக்குன்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. சனாதனம் வேற சித்தர்கள் வேறயா சார்?
அதாவது தோழர் திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவரும் சரி, நாம் தமிழ் கட்சி சீமானும் சரி, என்ன செய்யறதுன்னு தெரியாம என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. நம்ம வந்து இதை மூடி மறைச்சு பேசணும் வந்து அவசியம் கிடையாது. ரஜினிகாந்த் அவர்களை வந்து சீமான் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணாப்புல, வெற்றிடம் இருக்கு அதனால நான் அரசியல் வரேன்னு சொன்னார். ரஜினிகாந்த் அன்னைக்கு என்ன விமர்சனம் பண்ணாரு ஞாபகம் இருக்குங்களா? மயானத்தை தான் வந்து ரொம்ப வெற்றிடம் இருக்கு, போய் படு அப்படின்னு சொன்னால்தான் அந்த சீமான். ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது, அதே ரஜினி அவர்களோட வீட்டுல போய் சந்திச்சு என்ன என்ன பண்ணிருப்பாப்புல, நான் ஏதோ வந்து பார்த்தா உண்டியல் குலுக்கி பொழைச்சிக்கிட்டு இருக்கேன், அதுல வந்து இந்த பையன் வந்து பார்த்தேன் மண்ணள்ளி போறான் பார்த்து சொல்லி வச்சு தலை அப்படின்னு சொல்லி அதுக்கு தானே போயிருப்பா, வேற எதுக்கு போயிருப்பாருன்றீங்க?
இல்ல, ரஜினி ரசிகர்களை கவர்றதுக்காக. அதாவது இன்னைக்கு வந்து அப்போ அரசியல்ல வந்து சார் விஜய்க்கும் ரஜினிக்கும் ரஜினி அவர்களுக்கு பாத்தீங்கன்னா சினிமாவில கடுமையான போட்டி நிலவிட்டு இருக்கு. அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா அதாவது ரஜினி ரசிகர்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுல விஜய் வந்து சீமான் கடுமையா எதிர்க்கிறனால இப்ப ரஜினியை போய் சந்திச்சுன்னா ரஜினி ரசிகர்கள் சீமானுக்கு ஆதரவு தருவாங்கன்ற ஒரு நோக்கம் தான்.
ரஜினி ரசிகர்னா வந்து பாத்தீங்கன்னா யாரை சொல்றீங்க நீங்க? எத்தனை வயசு இருக்குன்னு சொல்லுங்க.
இருக்காங்களா சார்?
அதான் எத்தனை வயசு இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல இருக்காங்கல்ல.
இருக்காங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டாங்க, பழைய மாதிரிலாம் கிடையாது.
ம் ம்
அதாவது ரஜினி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாசப்பு வந்து பாத்தீங்கன்னா 90ஸ்லயே முடிஞ்சு போச்சு. அந்த 1996 எலெக்ஷனோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் மீதான நம்பிக்கை வந்து மக்களுக்கு போயிருச்சு, அரசியல் வருவார்ன்ற நம்பிக்கையே போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சி போய் அவர் கம்பல் பண்ணி இழுத்துட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாப்புல, உருகிட்டு போயிட்டாப்புல. அதே மாதிரிதான் அவர் எக்காலத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்பயே வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கொடுக்கல. இப்ப போய் சொல்ல போறாப்லையா, என் ரசிகர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சீமான் ஓட்டு போடணுன்ட்டு. நீங்க ஒரு மான தமிழன் போயிட்டு வந்து ஒரு மராட்டியிட்ட போய் நிக்கிறீங்களே, போய் கையேந்தி போய் நீ, அது ஒரு சின்ன பையனுக்காண்டி. உங்க பாஷையில சொல்ல போனா அவங்க சின்ன பையன் தானே ஒரு விஜய். அவரோட வருகையை வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மான தமிழன் ஒரு மராட்டியிட்ட போய் நிக்கிறீங்களே, நீ சிரிக்குது ஊரே இந்த அவரு சீமான் செஞ்சதை பார்த்துட்டு. அது மட்டும் இல்லாம இவரு தோழர் திருமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்துகிட்டு இருக்கு.
ம்
என்ன நெருக்கடினா, அவர் சொந்த கட்சியிலே வந்து வன்னியரசு ஒரு கருத்து சொல்றாப்புல. தோழர் திருமா அவர்களுடைய கடைசி எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 வருடங்களாக வந்து அவர் இந்த முக்குலத்திற்கு எதிரான ஸ்டாண்டே வந்து நிறைய இடத்த பார்க்க முடியாது.
ம்
ஆனா வன்னியரசு வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவரை வந்து அவர் ஒரு கொலகாரன், நீ வந்து விமான சேரி அவரையும் வந்து நீ ஒன்னா வைக்கிற அப்படின்னு சொல்லி சீமானம் விமர்சனம் பண்ற பேர்ல இந்த மக்களையும் பேசுறது. அதே மாதிரி வந்து மேலூர்ல கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து பாருங்கடா அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ண ஆளு அப்படின்னு இருக்கிறப்ப தோழர் திருமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த விமர்சனம்லாம் தவிர்த்துதான் இருந்தாப்புல. அது மட்டும் இல்லாம சமீப காலமா அந்த கட்சியோட இவரை மீறி ஆதவ அர்ஜுனனுடைய பேட்டிகளும் அவருடைய அறிக்கைகளும் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப தர்ம சங்கடத்துக்கு கொண்டு போகுது. அங்க இருக்கிற வந்து ரவிக்குமார் அவர்களுடைய வாய்ஸும் வன்னி அரசோட வாய்ஸும் வந்து பாத்தீங்கன்னா வந்து டோட்டலா இன்னைக்கு வந்து எடுபட மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து இவர் அதாவது எப்படி வன்னியரசு வந்து பாத்தீங்கன்னா இந்த சில கருத்துக்களை வச்சிருந்தாப்லையோ அதே மாதிரி வந்து ஆதவ அர்ஜுன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இது வந்து பாத்தீங்கன்னா தேசிய அரசியல் நோக்கி நகருது.
ம்
தேசிய கட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதரவிக்கும் ஒரு நோக்கத்தோட போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இவர் இன்னைக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்காங்க. ரெண்டாவது வந்து சனாதனம் வேறு சித்தர்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் வேறு வேறுன்னு சொல்றீங்க. சனாதனம்ன்றதே வந்து வேற டாபிக். சனாதனத்தை வந்து தமிழர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் கிடையாது. சனாதனத்தை வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் கிடையாது, பாண்டியர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் கிடையாது. எந்த தமிழ் மன்னரோ தமிழ் மக்களோ வந்து சனாதனத்தை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அப்படி சனாதனத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து எத்தனையோ கோயில்ல பள்ளர்கள் வந்து பூசாரியா இருக்காங்க, பறையர்கள் பூசாரியா இருக்காங்க, குயவர்கள் பூசாரியா இருக்காங்க, ஏன் முக்குலத்தோர்களே பூசாரியா இருக்காங்க, வன்னியர்கள் நிறைய இடத்துல பூசாரியா இருக்காங்க. அப்படி இந்த மாதிரி சனாதனம் இருந்திருந்தால் இவர்கள் பூசாரியா இருக்க முடியாது. நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பறையர் சமுதாயமும் முக்குலத்தோரும் வந்து சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சாமி ஆடக்கூடிய விஷயம்லாம் இருக்கு. ரெண்டாவது இங்க இருக்க யாருமே வந்து தங்களை வந்து சத்திரியர், தங்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து சூத்திரன் சொல்லிக்கிற வழக்கமும் நமக்கு கிடையாது.
செத்து போன ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கும் தூக்கி வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அதாவது தேசிய கட்சியை எதுக்குன்ற பேர்ல வந்து செத்து போன ஒரு ஆயுதத்துக்கு வந்து உயிர் கொடுக்கறதே இவங்க தான். அந்த டாபிக்கை திருப்பி திருப்பி கொண்டு வந்து உயிர் கொடுக்கறதே இவங்க தான், வேற யாரும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பழனி கோயில் போறாப்புல, பழனி கோயில போய் சாமி கும்பிடுறாப்புல, அங்க வந்து யாரு பூஜை பண்ணி கொடுத்தது இவருக்கு? யாரு பூஜை பண்ணி கொடுத்தது? ஒரு சனாதனவாதி தானே வந்து பூஜை பண்ணி கொடுத்தாப்புல.
பிராமணர்.
அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அதை நீங்க வாங்கியிருக்க மறுத்து இருக்கணும். இது எங்களோட சித்தருடையது, நீங்க தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும்னு சொல்ல முடிஞ்சுச்சு அவரால? இவர் சொல்லிருக்கணும்ல, அந்த இடத்துல என்ன சொல்லிருக்கணும்? நீங்க சனாதன கொள்கைப்படி வந்து நீங்க பண்ணக்கூடாது, நீங்க தமிழில் அர்ச்சனை பண்ணுங்கள், தமிழில் அர்ச்சனை பண்ணார்தான் இந்த தமிழினத்தை சேர்ந்த அந்த தொல் திருமாவளவன் நான் அதை வாங்கிக்கிறேன் பெற்றுக்கிறேன்னு சொல்லி அங்க புரட்சி பண்ணிருக்கணும்ல. புரட்சியே பண்ணலையே. அங்கெல்லாம் அமைதியா இருந்துட்டு அவங்க கொடுக்குற நிறைய பரிசு எல்லாம் கொடுத்தாங்க, பாத்துட்டு தான் இருங்க, பரிசு பொருள் எல்லாம் கொடுத்தாங்க, அதே இன்பமுத்தை தான் வாங்கினாப்புல. அதுல வந்து அது ஒரு தனிப்பட்ட விஷயம்தான். ஆனா அங்க கொண்டு வந்து நீங்க பேசுறீங்க பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை பூத்துறீங்களா, அதான் தவறானது. அதுல போகர் சித்தர் பத்தி எல்லாம் பேசுறீங்க. நீங்க போகர் சித்தர் பத்தி வந்து நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்க, எங்க சித்தரு இவர் இங்கதான் இருந்தாரு, அந்த காலத்துல வந்து மலையில வந்து இந்த கோயிலை கட்டினாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க பேசுற கேட்டு. ஆனா இதை கொண்டு போயிட்டு வந்து நீங்க இந்த திடல்ல இருக்காங்க பாத்தீங்களா, பெரியார் திராவிட திடல்ல, அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க. அவங்க சித்தர் எல்லாம் கேலி பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங்ல வந்து சித்தர்ல புறாத்தியும் மனநல நோயாளின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஒரு அம்மா. அந்த அம்மா காதுல போய் உரைக்கிற மாதிரி போய் சொல்லுங்க போய். சோ ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சித்தாந்தமும் உடைபடுது. அங்கிட்டு நீங்க வந்து ஒரு காலங்காலமாக கொள்கையின் அடிப்படையில் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பதவிகள் கொடுத்தாலும் சீட்டுகள் கொடுத்தாலும் கொள்கை அடிப்படையில் நான் திமுக கூட தான் நிப்பேன்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா. அந்த கட்சியை சேர்ந்தவங்களும் அந்த கட்சிக்கு ஐடியாலஜியா இருக்கக்கூடிய திக கழகமும் திராவிட கழகமும் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்களை கேலி பண்ணிட்டு இருக்கு. அங்க போய் வந்து நீங்க வந்து சொல்லி புரிய வைங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க சனாதனவாதிகளை வந்து நீங்க புரிய வைக்கலாம். அது மட்டும் இல்லாம அவர் கட்சியை சேர்ந்த ஆளூர் ஷா நவாஸ் அவர் வேற வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு அன்பில் மகேஷ், கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் உட்கார்ந்து இருந்தாப்புல மேடையிலே வந்து பாத்தீங்கன்னா வந்து என் பேனர்ல என் போட்டோ போடல, அது எப்படி அப்படின்னு சொல்லி வந்து கேள்வி கேட்கிறாப்புல. நீங்க வந்து நாகரிகத்தை வந்து சொல்லிக் கொடுக்குற நீங்க ஒரு மேடை நாகரிகம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து உங்க சொந்த கட்சியா இருக்கலாம், கூட்டணி கட்சியா இருக்கலாம், ஆனா மக்களுடைய அவர் ஒரு கல்வி அமைச்சர், ஒரு கல்வி அமைச்சர் மேல உட்காந்துக்காப்புல பேனர்ல என் போட்டோ போடலன்னு சொல்றதெல்லாம் வந்து நீங்க புரட்சி நினைச்சீங்கன்னா இது எவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது தாழ்ந்தோ, அதாவது கீழான சிந்தனைன்னு சொல்லி பாத்துக்கோங்க. தனிப்பட்ட முறை கூட சொல்லியிருக்கலாம். ஆக திமுக ஒரு முடிவு எடுத்துருச்சோன்னு சொல்லி நமக்கு ஒரு ஐயப்பாடு வருது. என்ன முடிவுனா வித்தவுட் திருமா அப்படின்னு சொல்லி போகுதா அலைன்ஸ், 2026 அலைன்ஸ் வந்து இப்ப பிக்ஸ் பண்ணிட்டாங்களா, நீ இருந்தா இருப்பா இல்லாட்டினா போப்பா அப்படின்ற அளவுக்கு வந்து வந்துட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா இவர் இன்னைக்கு ஓப்பனாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றாப்புல, எனக்கும் முதலமைச்சராக வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது, அதுக்கு வந்து ஒரு மைய புள்ளியாக இருக்கிறேன். ஆனா ஒரு புள்ளி போகாது, பல புள்ளிகள். நீங்க அந்த வேர்டு கவனிச்சுக்கோங்க, கேட்டீங்களா அந்த வேர்டு? பல புள்ளிகள் வேணும் அப்படின்றாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன சொல்றாப்புல?
நம்ம காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்,
காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விஜய்,
விஜய்,
எடப்பாடி பழனிசாமி,
இல்ல விஜய் எடப்பாடி இணையறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்ல?
அதான் எடப்பாடி, இது விஜய், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இங்க எல்லாரும் சேர்ந்து என்னை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி அவர் இன்டைரக்டா சொல்றாப்புல. ஆனா கம்யூனிஸ்ட் வருவாங்கன்றீங்க, கம்யூனிஸ்ட் ஏன் வரப்ப போறாங்க?
வரமாட்டாங்க.
அவங்க வந்து அழகா சீட்டு தராங்க, வாங்கிட்டு வந்து செலவு காசு தராங்க.
இல்ல இப்ப இதுவுமே திருமாவளவனுமே வெளியானா அங்க வன்னியரசும் டாக்டர் ரவிக்குமாரும் வந்து வெளியாக மாட்டாங்க போல திமுகவுல.
இல்ல அதான் அது இப்ப அதாவது அந்த கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப 3 ஸ்டாண்ட் ஆயிடுச்சு.
ம். ம்.
ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவர் தோழர் திருமா இருக்கிற ஸ்டாண்ட் ஒண்ணு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து ரவிக்குமார், வன்னியரசு போன்றவர்கள் வந்து அந்த கட்சி நிர்வாகிகள் இருக்கிற ஒரு ஸ்டாண்டு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனோட ஸ்டாண்டு.
ம்.
அவர் தான் மேக்சிமம் வந்து ஃபண்டிங் பண்றாப்புல அவங்க நடத்துற வந்து பாத்தீங்கன்னா கூட்டங்களுக்கு.
ம்.
அதனாலதான் அவர் இவ்வளவு தூரம் தைரியமா வந்து பேச முடியுது. இல்லைன்னா கொள்கை ரீதியா வந்து ஆதவ அர்ஜுன் வந்து விருது விசிகாக்கு என்ன செஞ்சாரு கேட்டாலும் எதுவும் கிடையாது. ஆனா பொருளாதார ரீதியா பண்ணனாலதான் வந்து அந்த கேள்வி எல்லாம் கேட்க முடியுது, அறிக்கைகள் வந்து விட முடியுது. ஆக அப்படி இருக்கிறனால இது ஒரு முக்கோண பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, இங்க நீங்க இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறப்பயே ஆட்டோமேட்டிக்கா நீங்க அவுட் ஆனீங்கன்னா ஒரு ஆள் இன் ஆயிருவாங்க. அது யாரு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
பாமக என்ன ஆயிரும்?
அவங்க ஆட்டோமேட்டிக்கா அன்னைக்கே வந்து போட்டாப்புல அவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து போட்ட என்ன போட்டிருந்தாரு பாத்தீங்கன்னா, பழையன கழிதலும் புதியன வரதனும்.
ம்.
அடுத்து அவர் ரெடி ஆயிட்டாப்புல. அவரு அவ்வளவு தாயுடன் வந்து உடலுறவு கொள்ளுறது அப்படின்னு சொல்லி வந்து திராவிட கட்சியோட கூட்டணி வைக்கிறதுன்னு சொன்னவரு அதையும் மீறி சேர்ந்துட்டாப்புல.
ம்.
ஆக திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அவர் திரும்ப அவர்கள் வந்து வெளியே வந்துட்டாருன்னா ஐடியாலஜி படி வந்து பாத்தீங்கன்னா அவர் உள்ள வந்துருவாப்புல.
ம்.
அப்ப நீங்க இவருங்க டிஎம்கே என்ன நினைக்குதுன்னா, பழைய ரோட்டு போனா என்ன, நம்ம அதை வன்னியர் ஓட்டை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில பெரிய சிக்கல்ல வந்து பிசிஆர் கட்சியும் அதோட தலைவர் தோழர் திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது ஒரு ஆச்சரியக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா கரெக்டா மூவ் பண்ணிட்டு போவாப்புல. ஆனா இந்த இடத்துல வந்து ஆதவ அர்ஜுன்ட்ட எப்படி வந்து அதிகாரத்தை விட்டாருன்னு தெரியல. அதே மாதிரி ரவிக்குமார் அவர் வன்னியரசை விட்டு வந்து எப்படி ஒரு தனியா அங்கிட்டு வந்து நிக்காருன்னு தெரியல. ரெண்டாவது ஆளூர்
இல்ல சார், ஆதவ அர்ஜுனை ஆப்ரேட் பண்றதே திருமாவளவன் தான் சொல்றாங்கல்ல.
யார் யாரை ஆப்ரேட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
யாரு யாரை ஆப்ரேட் பண்ண? திருமாவளவன் வந்து ஆதவ அர்ஜுன் வந்து ஆப்ரேட் பண்றான்றீங்களா, இல்ல ஆதவ அர்ஜுன் வந்து திருமாவளவன் ஆப்ரேட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, ஆதவ அர்ஜுனை தூண்டி விடுறதே திருமாவளவன் தான்றாங்க.
ஆதவ அர்ஜுன் வந்து பாத்தீங்கன்னா அவரு உள்ளுக்குள்ள ஒரு கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தாங்கன்னு நல்லா தெரியுது.
ம்.
அது மட்டும் இல்லாம இந்த ரவிக்குமார், வன்னியரசு, ஆளூர் ஷானவாஸ் அவங்களோட அந்த 3 நிர்வாகிகளை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும் அவர் யூஸ் பண்ணிக்கலாம், பண்ணிருக்கலாம், மேபி வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஏன்னா ஆளூர் ஷானவாஸோட பேச்சுக்கள், அவருடைய வந்து அந்த அதிகார தோணி, ஒரு இடத்துல போய் நின்று பார்த்தா திமிரா பேசுறது, அது நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க நீங்களும். அதாவது ஒரு கருத்தை வந்து எம்எல்ஏ இருக்கு முன்னாடி எப்படி வச்சிருந்தாருல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் ஆளூர் ஷானவாஸ். அவரோட வந்து டிபேட்ல பேசுற விதம், எடுத்து வைக்கிற விதம்லாம் வந்து நல்லா ஷார்ப்பா எடுத்து வைப்பாப்ல. ஆனா இப்ப பேசுற தோணிலாம் பாருங்களேன், ரொம்ப அதிகார மமதை இல்லை, நம்ம அதிகாரத்துக்கு வந்துட்டோன்ற மமதை இல்லை, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சில இடத்துல தரந்தாம் தான் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்த மாதிரி வந்து தன்னோட அடுத்த கட்ட தலைவர்களை சமாளிக்கிறது கூட ஆதவ அர்ஜுன். இப்ப ஆதவ அர்ஜுனோட அறிக்கையை பார்த்து வன்னியரசு, ரவிக்குமார், இந்த ஆளூர் ஷானவாஸ் போன்றவர்கள் வந்து சந்தோஷப்படுவாங்களா இல்ல வந்து பார்த்தா கோவப்படுவாங்களா?
ம்.
கோவதானப்பட போறாங்க. அப்ப அதை வந்து யாரு இயக்கியிருப்பாங்க நினைக்கிறீங்க? சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல் தான் அந்த கட்சி இருக்கு. ஆனா என்னை பொறுத்தவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர் தோழர் திருமா அவர்கள் இந்த 2026ல சரியான முடிவு எடுக்கப்படவில்லை என்றால்,
இல்ல, சரியான முடிவுன்னா திமுகவோட இருக்கிறது தானே சரியான முடிவு.
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன்.
ம்.
2026ல வந்து அவர் திமுக விட்டு வெளியேறினால் அவருடைய கட்சியுடைய எதிர்காலம், அவருடைய எதிர்காலமும் கேள்விக்குரிய.
ம்.
அதுல எந்த ஒரு ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா நீங்க வெளியாயிட்டீங்கன்னா உங்களோட இடத்த ஃபில் பண்றதுக்கு ஒரு டீம் ரெடியா இருக்கு. நீங்க அறிவாலயத்தை அந்த கேட்ல போயிட்டீங்கன்னா அடுத்து இந்த கேட்ல உடனே ஒரு ஆள் உள்ள வந்துருவாங்க. அதனால டிஎம்கேக்கு வந்து எந்த இழப்பும் கிடையாது. ரெண்டா டிஎம்கே வந்து வித்தவுட் திருமான்ற லெவலுக்கு போயிட்டாங்க. இவ்வளவு கான்ட்ரவர்சி நடக்கிறப்ப ஒருத்தன் வாயத்தை வந்து பேசுறாங்களா? துரைமுருகன் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க ஏன் வராங்கன்ற மாதிரிலாம் பேசுறாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ம். ஆமா, ஆமா.
இவங்க ஏன் வராங்கன்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. அப்ப எதுக்கு இவங்களை தூக்கி சுமக்கணும்?
ம்.
நமக்கு ஆப்போசிட் பார்ட்டியே ஸ்ட்ராங்கான பார்ட்டி இல்லையே. எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைவரான்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஆப்போசிட்ல ஸ்ட்ராங்கான பார்ட்டி இல்லையே, நம்ம தான் திருப்பி அடுத்த ரூலிங் பார்ட்டின்னு தெரிய போகுது, எதுக்கு இவங்களை வந்து தூக்கி சுமக்கணும்னு சொல்லி அந்த கட்சியோட நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னமும் அவர் அந்த கூட்டணி இருக்குன்னு அவர் ஆசைப்படுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு விமர்சனத்துக்கு மத்தியிலையும் இவங்க இவ்வளவு தூரம் பேசுறதுக்கு அப்புறம் வந்து எந்த நடவடிக்கை எடுக்காமையும் எந்த ஒரு அறிக்கையும் விடாம இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஆக இந்த 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல நிறைய கட்சிகள் காணாம போறதை நம்ம தாராளமா பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.